Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் Doctor Priya John, M D Siddha. நம்ம இன்னைக்கு லோ பேக் பெயின் பற்றி பார்க்கலாம். முதுகு தண்டின் கீழ்ப்பகுதியில் பெயின் எதனால வருது, அதற்கான காரணங்கள்லாம் என்ன, நம்ம சித்த மருத்துவத்தில் அதுக்கு என்னென்ன தீர்வு இருக்குது, உணவு மற்றும் பழக்க வழக்கத்தில் நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம முதுகு தண்டில் முப்பத்தி மூணு எலும்பு இருக்குது. இதில் கீழ்ப்பகுதியில் லம்பா ஸ்பைன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஏரியாவில் ஐந்து எலும்புகள் இருக்குது. இந்த ஐந்து எலும்புகளுக்கு இடையில டிஸ்க் இருக்கும். அது குஷன் மாதிரி இருந்து அந்த எலும்புகளை பாதுகாக்கக்கூடியது. இந்த டிஸ்கில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் கீழ் முதுகில் வர்றதுக்கான வலி வர்றதுக்கான முக்கிய காரணமாக இருக்குது. இது ஆண் பெண் இரு பாலருக்குமே வரலாம். தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் அதிகமாக இதில் வந்து பெயின் வரும். இப்போ வந்து நம்ம சொன்னோம் லம்பா ஸ்பைனில் கீழே உள்ள அந்த அஞ்சு வெர்டிப்ரால வரக்கூடிய பிரச்சனைகள், வெர்டிப்ரா மற்றும் அதற்கு இடையில உள்ள டிஸ்கில் உள்ள பிரச்சனை தான் வலி வர்றதுக்கு காரணம்னு பார்த்தோம். இதில் முதலாவதாக முக்கியமாக என்னெல்லாம் வரலாம், அந்த டிஸ்கில் வந்து பல்ஜ் இருக்கலாம், ப்ரொலாப்ஸ் இருக்கலாம், ப்ரொட்ரூஷன் இருக்கலாம், என்ன அதிகம் போனால் எக்ஸ்ட்ரூஷன் அது சொல்லப்படுது. இப்படி பல்ஜு ப்ரொலாப்ஸ்லாம் வரும்போது அந்த அதில் பாஸ் ஆகி போகிற நரவு நர்வ் தான் சயாட்டிக் நர்வ். இந்த சயாட்டிக் நர்வ் வந்து கம்ப்ரெஷன் ஆகுறனால தான் பெயின் வருது. அப்போ பெயின் வரும்போது அதை சயாட்டிக்கா அப்படிங்கிற பேர்னால நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி பெயின் வரும்போது பெயின் முதுகு தண்டில் கீழ் பக்கத்துலேருந்து தொடங்கி அது பட்டக்ஸ் வழியாக, அதே மாதிரி அந்த நர்வ் போகிற இடங்கள்லாம் அது தொடை, அதுக்கப்புறம் கால் வழியாக போகும், அந்த இடங்கள்லாம் பெயின் வரலாம். சில பேருக்கு அது கம்ப்ரெஸ் ஆகிற ஏரியாவை பொறுத்து முதுகுலேயும் இருக்கலாம், பட்டக்ஸில் மட்டும் தனியாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சிலருக்கு வந்து வெறும் தொடையில் மட்டும் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சில பேர் வந்து கெண்டைக்கால் சதை பகுதியில் மட்டும் பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த டிஸ்கில் வர்ற பிரச்சனையினால வர்றது. ரெண்டாவதாக பார்த்தோம்னா இந்த முதுகின் கீழ்ப்பகுதியில் உள்ள தசைகள் வந்து ஸ்ட்ரெயின் ஆகுறனால வர்ற பெயின். தசை ஸ்ட்ரெயின் எதனாலெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்போது ஹெவி வெயிட் லிஃப்டிங், கனமான பொருட்களை தொடர்ந்து தூக்கிட்டு இருக்கவங்க, அல்லது சடனாக ஒரு வெயிட்டான அதிக கனமான ஒரு பொருளை தூக்குறவங்களுக்கு வரலாம். அல்லது ஒரு பொசிஷன்லேருந்து இன்னொரு பொசிஷனுக்கு சேஞ்ச் பண்ணும்போது சடனாக மாறுறது, அந்த மாதிரி காரணங்கள்னால அந்த பேக் மசிலில் ஸ்ட்ரெயின் ஆகலாம், அதனாலேயும் வரலாம். அடுத்தது மூணாவதாக டிஸ்க்கு, அந்த டிஸ்க் வந்து தேய்மானம், டிஸ்க் டீஜென்ரேஷன்னாலையும் இந்த முதுகு தண்டு கீழ் கீழ்ப்பகுதியில் பெயின் வரலாம். ஆஸ்டியோபோரோசிஸ் நாலாவதா, அது ஒரு முக்கியமான காரணம். அதுவும் மெனோ மெனோபாஸ் ஆன பெண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அது போனோட ஸ்ட்ரென்த் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெயின் வர ஆரம்பிக்கும். அஞ்சாவது காரணம்னு பார்க்கும்போது பாஸ்சர் ரொம்ப முக்கியம். நம்ம ஐடியில் வேலை பார்க்குறவங்க, நெடுநேரம் உட்காந்து வேலை பார்க்குறவங்க, அவங்க கரெக்டான பாஸ்சரை மெயின்டைன் பண்ணணும். அதுபோல் பைக்கில் வந்து நீண்ட தூரம் போகிறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் நீண்ட தூரம் போக வேண்டியிருக்கும். அவங்களுக்கும் வந்து வந்து இந்த பெயின் வந்து அதிகமாக வரலாம். ஆறாவதாக இன்ஜுரி, அடிபடுறது. நம்ம திடீர்னு நம்ம ஸ்டூலில் ஏறி ஏதாவது பொருளை எடுக்க போவோம். எடுக்க போகும்போது தவறி கீழே விழும்போது உட்கார்ந்த மாதிரியே விழுவோம். அந்த மாதிரி விழும்போது அந்த முதுகெலும்பில் பின்னால் வந்து ஏற்படுற ஜெர்க்குனால அந்த டைம் பெயின் இல்லாட்டினாலும் கொஞ்சம் நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கூட கழிச்சு பெயின் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஆறாவதாக இன்ஃபெக்ஷன், டிபி இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும்போது அதை வந்து பார்ட்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்லேயும் ரே ரேராக பெயின் வரலாம். இதில் வந்து இனி நம்ம பார்க்க போகிறது உணவு மற்றும் பழக்க வழக்கத்தில் நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும், இந்த மாதிரி பேக் பெயின் தொடர்ந்து இருக்கவங்க என்ன மாதிரி சேஞ்சஸ் பண்ணணும். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதலாவதாக பாஸ்சர் பார்க்கலாம். பாஸ்சர் ஐடி ஜாபில் இருக்கவங்களோ அல்லது உட்காந்து வேலை செய்கிறவங்க அவங்க வந்து கரெக்டான பாஸ்சரை மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவதாக பைக்கில் போகிறவங்க அவங்களோட இது பைக்கில் வந்து ஷாக் அப்சர்வர்லாம் நல்லா இருக்கா, அதை வந்து நீண்ட தூரம் பயணம் செய்கிறவங்க அதை பார்த்துக்கணும். நம்ம படுக்கிற பெட்டு பெட்டு வந்து அப் அண்ட் டவுனாக இருக்கக்கூடாது. அது வந்து ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இரு பார்த்துக்கணும். சில அதாவது பஞ்சுகள் வந்து ஒரு ஓரமாக ஒதுங்கி அந்த மாதிரி இருக்கும்போது அது அப் அண்ட் டவுனாக இருக்கும்போது அது பேக் பெயினை உண்டாக்கும். அது இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது விட்டமின் டி டெஃபிஷியன்சி இல்லாமல் பார்த்துக்கணும். டெய்லி ஈவினிங் ஒரு four four o'clock five o'clock வந்து சன்லைட்டில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நடக்கிறத நம்ம வந்து வழக்கமாக வச்சுக்கிறது நல்லது. ஜாயிண்ட் எக்ஸசைஸ் எவ்ரிடே மார்னிங் வந்து ஜாயிண்ட் எக்ஸசைஸ், எல்லா ஜாயிண்ட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி ஜாயிண்ட் எக்ஸசைஸை பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக வீக்லி ட்வைஸ் ஆயில் பாத் எடுக்கணும் கண்டிப்பாக. அது வந்து போன் அண்ட் ஜாயிண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிளட் அதை கொஞ்சம் மசாஜ் பண்ணி நம்ம எடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும், அதுவும் நல்லது. பேக் பெயின் இருக்க இடத்துல நம்ம என்ன செய்யலாம்னா, அதில் வந்து ஏதாவது பெயின் ஆயில், வாத நாராயண தைலம், அந்த மாதிரி வாத கேசரி ஆயில் இதை வந்து தடவிட்டு அதில் ஹாட் பேக் வச்சு ஒத்தடம் கொடுத்துட்டு வரலாம். மார்னிங் எழுந்து எழுந்திருக்கும் போது இம்மீடியட்டாக டக்குன்னு எழும்பி நம்ம குனிஞ்சு நிமிந்து வேலைகளை செய்கிறதோட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோ அல்லது கொஞ்ச நேரம் படுத்துட்டோ இருந்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து வேலைகளை தொடங்குவது நல்லது. அல்லது கொஞ்ச நேரம் ஃப்ளாட்டாக படுத்துட்டு காலை மட்டும் ஒரு ஸ்டூலுக்கு மேலே கொஞ்ச நேரம் வச்சு அப்படியே படுத்துட்டு அதுக்கப்புறம் எழுந்து நம்முடைய வேலைகளை செய்யும்போது அந்த பேக் பெயின்லேருந்து கொஞ்சம் நமக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். சித்த மருத்துவத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் என்னென்ன சேஞ்சஸ் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம அரிசி வகைகளில் வந்து நம்ம வந்து மினரல்ஸ் அதிகமாக, நம்ம போனுக்கு தேவையான போன், டிஸ்க்கு இதுக்கெலாம் வந்து ஸ்ட்ரென்தன் கொடுக்கக்கூடிய மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஜீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, மூங்கில் அரிசி, இதே மாதிரி அரிசி வகைகளை நம்ம வந்து உணவில் வந்து ரெகுலராக அல்லது வீக்லி ட்வைஸாவது நம்ம வந்து அந்த அரிசி வகைகளை சேர்ப்பது நல்லது. ஆயில்னு பார்க்கும்போது தேங்காய் எண்ணெய், இது நல்லெண்ணெய், இது ரெண்டுமே வந்து சேர் சேர்ப்பது ரொம்ப நல்லது. இது ரெண்டுக்கும் வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஒயிட் சுகரை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா ஒயிட் சுகர் வந்து போன், நம்ம இதெல்லாம் ஜாயிண்ட்லாம் வீக் தான் பண்ணும். அதே இது நம்ம வந்து பாம் ஜாகரியோ ஹனியோ எடுத்தோம்னா அதில் உள்ள மினரல்ஸ் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் அந்த மாதிரி மினரல்ஸ்லாம் வந்து பாம் ஜாகரியிலலாம் நிறைய இருக்குது. பனங்கற்கண்டு எடுத்துக்கலாம். இது வந்து வந்து நம்மளோட போன், இது ஜாயிண்ட், இதோட ஸ்ட்ரென்த்தெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரோம். அவாய்ட் பண்ணக்கூடிய பொருட்கள்னு பார்க்கும்போது வாழைக்காய், உருளைக்கிழங்கு முதலான அந்த வாயு இன்க்ரீஸ் பண்ணுற பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணலாம். புளிப்பு, அதிகமான புளிப்பை வந்து அவாய்ட் பண்ணலாம். கீரை கீரை வகைகளில் பார்க்கும்போது முருங்கைக்கீரை, முடக்கற்றான் கீரை, பிரண்டை பிரண்டை அதையும் வந்து உணவில் வந்து நம்ம வீக்லி ட்வைஸ் எல்லாமே சேர்த்துட்டு வர்றது நல்லது. காய்கறி வகைகளில் முட்டைக்கோஸ் நல்லது. நட்ஸு, ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க எக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி மீன் வகைகள் எல்லாமே நல்லது, போனுக்கு ஸ்ட்ரென்த்தை தரக்கூடியது. நம்ம சிக்கன் மட்டன் பொறுத்தளவில் அதெல்லாம் வந்து அந்த ஃபீடு, அதாவது ஃபீட் கொடுக்காம புல்லில் மேய்ஞ்சி வர்ற இறைச்சி வந்து ரொம்ப நல்லது. நம்ம சித்த மருத்துவத்தில் இதுக்கான தீர்வு வந்து எக்ஸ்டர்னல் தெரப்பி இதுக்கு வந்து எக்ஸலண்ட்டான ஒரு தீர்வை கொடுக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா புறவளையம் அல்லது கடிவஸ்தி மசாஜின்னு நம்ம சொல்கிறோம். இந்த புறவளையம் அல்லது கடிவஸ்தி மசாஜ் எப்படி செய்வாங்கன்னா, உளுந்து மாவில் அதை வளையம் மாதிரி பண்ணி அதில் ஆயில் வந்து போர் பண்ணுவாங்க. வாதா நாராயண தைலம், வாத கேசரி தைலம், காயத்ரி மேனி தைலம், பேஷண்ட்டோட பிரச்சனைக்கு தே ஏற்றவாறு அந்த ஆயில் வந்து ஒரு thirty to forty my forty five minutes அதில் ஊற்றிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் இளம் சூட்டில் அதில் ஊற்றிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில வர்மா பாயிண்ட்ஸ் பண்ணிவிட்டு மேலே முதுகுலேருந்து கால் வரைக்கும் ஒரு மசாஜ் தெரப்பி கொடுப்பாங்க. கொடுக்கும்போது வந்து இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கப்புறம் ஒத்தடம் கொடுப்பாங்க. ஒத்தடம் கொடுக்குறது நொச்சி, தழுதாழை, ஆமணக்கு இந்த மாதிரி இலைகளை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு அதை துணியில் கிளி மாதிரி கெட்டிட்டு அதில் ஒத்தடம் கொடுத்துட்டு வருவாங்க. இது தொடர்ந்து ஃபிஃப்டி அந்த ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி.
அந்த டிஸ்க் பிரச்சனை சொன்னோம்ல, அதில் வந்து பல்ஜ் இருக்கலாம், அல்லது ப்ரொட்ரூஷன் இருக்கலாம், புலாப்ஸ் இருக்கலாம்னு சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி ஃபிஃப்டீன் டேஸோ தேர்ட்டி டேஸோ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸோ செஞ்சுட்டு வரும்போது ஒரு நல்ல தீர்வு இதிலேருந்து கிடைக்கும். சித்த மருத்துவத்தை பொறுத்தளவில் உள்ளுக்கு மருந்துகள், இந்த பேக் பெயினுக்கு என்னெல்லாம் மருந்து இருக்குன்னா அமுக்கரா சேர்ந்த மருந்து இருக்குது, அதே மாதிரி சலாக்கி சேர்ந்த மருந்துகள் இருக்குது, குக்லு சேர்ந்த மருந்துகள் இருக்குது. இதெல்லாம் உள்ளுக்கு கொடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.